Murasoli வெளியிட்ட தலையங்கத்தில் எவ்வளவு கொடுத்தாலும் சிலர் அழுது கொண்டே இருக்கிறார்கள் என்று பிரதமர் மோடி புலம்பியிருப்பதாக கூறியுள்ளது. எவ்வளவு கொடுத்தாலும் என்று சொல்லும் அவர் எவ்வளவு கொடுத்தோம் என்பதை பட்டியல் போட்டிருந்தால் பாராட்டலாம். எதுவும் கொடுக்காத நிலையில் அவரால் எப்படி பட்டியல் போட முடியும்? தமிழ்நாடு எழுப்புவது அழுகை அல்ல, உரிமை. உரிமை குரலுக்கும் ஒப்பாரிக்கும் வேறுபாடு தெரியாதவர் இந்திய நாட்டின் பிரதமராக அமர்ந்திருப்பது இந்தியாவுக்கு தலைகுனிவு என்று Murasoli தெரிவித்துள்ளது. 3 இயற்கை பேரிடர்களை தமிழ்நாடு சந்தித்துள்ளது. மாநில அரசு கோரிய 37,906 கோடி ரூபாய். இதில் எவ்வளவு நிதியை கொடுத்துள்ளேன் என்று பிரதமர் சொன்னாரா? இல்லை. ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டத்துக்கான நிதியான ரூபாய் 2,152 கோடியை கொடுத்துவிட்டேன் என்று பிரதமர் சொன்னாரா? இல்லை. சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட பணிகளுக்காக ரூபாய் 60,000 கோடியில் பாதியை கொடுத்துவிட்டேன் என்று சொன்னாரா பிரதமர்? இல்லை. தமிழ்நாடு வாரியாக கொடுப்பதில் பாதிக்கு மேல் தமிழ்நாட்டுக்கு தந்துவிட்டேன் என்று சொன்னாரா பிரதமர்? இல்லை. தமிழ்நாட்டுக்கு எய்ம்ஸ் மருத்துவமனையை 7 ஆண்டுகளுக்கு முன்பு அறிவித்தேன், வாருங்கள் அந்த கம்பீரமான கட்டடத்தை காட்டுகிறேன் என்று அழைத்தாரா பிரதமர்? இல்லை. எந்த சாதனையையும் சொல்லாமல் 3 மடங்கு கொடுத்தோம், 7 மடங்கு கொடுத்தோம், 10 மடங்கு கொடுத்தோம் என்று வாயால் வடை சுட்டுவிட்டு போயிருக்கிறார் பிரதமர். ஒன்றிய அரசின் சார்பில் தமிழ்நாட்டில் நிறைவேற்றப்படும் திட்டங்களுக்கும் தமிழ்நாடு அரசுதான் நிதியளித்து வருகிறது. எத்தனையோ லட்சம் பேருக்கு குடிநீர் இணைப்பு கொடுத்ததாக பிரதமர் சொல்லியிருக்கிறார். ஒன்றிய அரசு வீடுதோறும் குடிநீர் என்ற திட்டத்தை வைத்துள்ளது. இத்திட்டத்தின் கீழ் வழங்க வேண்டிய 4,142 கோடி ரூபாயில் 732 கோடி ரூபாயை மட்டுமே வழங்கியுள்ளது. நிதியின்மையினால் திட்டங்களின் செயல்பாடு சுணங்கக்கூடாது என்பதால் தமிழ்நாடு அரசு நிதியை கொடுத்து இத்திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது என்பது பிரதமருக்கு தெரியுமா? ஒன்றிய அரசின் சார்பில் வீடு கட்டித் தருவதாக பிரதமர் சொல்லியிருக்கிறார். ஒன்றிய அரசின் திட்டமான பிரதமர் நகர்ப்புற வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் மானிய தொகையானது 2016ஆம் ஆண்டு முதல் இன்று வரை 1.5 லட்சம் ரூபாயாகவே இருக்கிறது. இத்திட்டத்தினை செயல்படுத்தி வரும் தமிழ்நாடு அரசானது வீடு ஒன்றிற்கு 12 முதல் 14 லட்சம் ரூபாயை தன் சொந்த நிதியின் மூலம் மானியமாக கொடுத்து ஏழ்மை நிலையில் இருக்கும் மக்களின் சொந்த வீட்டிற்கான கனவினை நிறைவேற்றியுள்ளது. இதனை பிரதமர் அறிவாரா? ஒன்றிய அரசின் பிரதமர் ஊரக வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் மானிய தொகையானது வீடு ஒன்றிற்கு 0.72 லட்சம் ரூபாயாக 8 வருடங்களுக்கு மேலாக இருந்து வருகிறது. ஆனால் தமிழ்நாடு அரசு வீடு ஒன்றிற்கு 1.72 லட்சம் ரூபாயை மானியமாக வழங்கி வருகிறது. தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வரும் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் மாநில அரசின் மானியமானது 3.53 லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படுகிறது. இது ஒன்றிய அரசு தன்னுடைய திட்டத்திற்கு வழங்கும் மானியத்துடன் ஒப்பிடுகையில் 5 மடங்கு அதிகம். இதனை பிரதமர் அறிவாரா?
திட்டம்தான் ஒன்றிய அரசின் திட்டம். ஆனால் அதற்கும் நிதி தருவது தமிழ்நாடு அரசு. அவருக்குத்தான் கல்யாணம், ஆனால் சட்டை என்னுடையது என்பது போல செந்தில் காமெடியோடு ஆட்சி நடத்துவது யார் என்று முரசொலி கேள்வி எழுப்பியுள்ளது. இந்த திட்டத்தில் கையெழுத்து போட்டால்தான் 2000 கோடி ரூபாய் பணம் கிடைக்கும் என்றாலும் 10,000 கோடி கிடைக்கும் என்றாலும் போட மாட்டோம். 2000 கோடி பணத்துக்காக இன்று கையெழுத்து போட்டால் 2000 ஆண்டு பின்னோக்கி இந்த தமிழ் சமுதாயம் போய்விடும். அந்த பாவத்தை இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் செய்ய மாட்டான் என்று சொன்னார். இந்தியாவில் இப்படி எந்த முதலமைச்சரும் பேசியிருக்க மாட்டார்கள். இது அழுகையா உரிமையா? பிரதமருக்கு செய்யப்பட்ட எச்சரிக்கை அல்லவா இது? இது கூட புரியவில்லையா? தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வரும் பல்வேறு திட்டங்களுக்கு ஒன்றிய அரசானது மாநில அரசின் கொள்கைகளுக்கு எதிரான நிபந்தனைகளை விதித்து அத்திட்டங்களை செயல்படுத்துவதில் சிரமங்களை உண்டாக்குவதோடு மட்டுமல்லாமல் அத்திட்டங்கள் முடங்கும் சூழ்நிலையையும் உருவாக்கியுள்ளது. இதை செய்யாதீர்கள் என்று சொல்வது உரிமையா அழுகையா? 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் வள்ளுவர் சொன்னார், அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை என்றார். இதற்கு முத்தமிழறிஞர் கலைஞர் எழுதிய விளக்கம், கொடுமை பொறுக்க முடியாமல் மக்கள் சிந்தும் கண்ணீர் ஆட்சியை அழிக்கும் படைக்கருவி என்பதாகும். இதனை இந்தியில் மொழிபெயர்த்து பிரதமர் அறிந்து கொள்ளட்டும் என்று கூறி தலையங்கத்தை நிறைவு செய்துள்ளது முரசொலி.